Kanniyakumari மாவட்டம் கேசவன் புத்தன் துறையில் உள்ள தேவாலயம் முன்பு கிறிஸ்தவ பெண்களும் பொங்கல் பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். அது குறித்தான காட்சிகளை முதலில் பார்க்கலாம். கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் பிரசாத் வழங்க கேட்கலாம். பிரசாத், வணக்கம். சாதி மத பேதமின்றி வழங்க வணங்கப்படும் ஒரே பண்டிகையானது பொங்கல் பண்டிகை. என்ன நிலவரம்? தேவாலயம் முன்பு பொங்கல் வைக்கக்கூடிய பெண்கள் என்ன சொல்கிறார்கள்?
வணக்கம். தமிழர் திருநாளான தைத்திங்கள் முதல் நாளில் பொங்கல் விழா சிறப்போடு கன்னியாகுமரி மாவட்டத்தில் கொண்டாடப்பட்டு வருகின்றது. பெரும்பாலும் இந்து மக்களே பெரும்பாலும் கொண்டாடப்பட்டு வருகின்ற நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் சற்று வித்தியாசமாக கிறிஸ்தவ மக்களும் அநேக இடங்களில் கொண்டாடி வருகின்றார்கள். குறிப்பாக கன்னியாகுமரியிலிருந்து களியக்கு கொல்லங்கோடு வரையிலான கடலோர பகுதி நூற்றுக்கும் மேற்பட்ட கடலோர கிராமங்களில் பெண்கள், மீனவ பெண்கள் பொங்கலிட்டு தேவாலயங்கள் முன்பு கூட்டம் கூட்டமாக பொங்கலிட்டு வருகின்றார்கள். அவர்கள் கூறுகையில், தங்களுக்கு உணவு படைக்கின்ற விவசாயிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த தை திங்கள் முதல் நாளில் பொங்கல் திருவிழாவை பொங்கலிட்டு கொண்டாடி வருவதாக தெரிவித்தார்கள். அவர்கள் புத்தாடை அணிந்தும் அதே போன்று புதுப்பானையில் புத்தரிசி போட்டும் கரும்புகள் நட்டும் அதே போன்று படையலிட்டும் பொங்கலை தற்போது கொண்டாடி வருகின்றார்கள். கேசவன் புத்தன்துறை பகுதியில் இருக்கின்ற திரு இருதய அன்னை ஆலயத்தின் முன்பாக இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கூட்டம் கூட்டமாக பொங்கலிட்டு வருகிறார்கள். அவர்கள் ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த விழாவை சீர் செய்து வருவதாகவும், அதே போன்று இந்த பொங்கல் இடுவதோடு மட்டுமல்லாமல் இங்கு சிறப்பு திருப்பலியும் இன்னும் ஏராளமான படகு போட்டி, நீச்சல் போட்டி உள்ளிட்ட அவர்கள் சார்ந்த பல்வேறு போட்டிகளும் நடத்தி இன்று முழுவதும் பொங்கல் திருநாளை விவசாயிகளுக்கு நன்றி தெரிவிக்கின்ற திருநாளாக கொண்டாடி வருவதாக தெரிவித்திருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் இது பக்கத்தில் இருக்கின்ற பள்ளம், அதே போன்று பெரிய காடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் அதே போல ஏனைய பகுதிகளில் இருக்கின்ற கிறிஸ்தவ தேவாலயங்களிலும் தற்போது பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி பிரசாத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.